Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நாம் கும்ப ராசிக்கான அக்டோபர் மாத ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத டாரோ கார்டு ரீடிங் மூலிமா நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த கடவுள் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்னவா வருது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கும்பராசி இந்த அக்டோபர் மாதம் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களோட எனர்ஜியானது அதாவது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஷார்ப் மைண்டடாக யோசிக்கணும். நம்மளுக்கு ஒத்து வராததில் நம்ம ஈடுபடக்கூடாது. எது நம்மளுக்கு நடக்குமோ, எது நம்மளுக்கு கிடைக்குமோ அதற்காக ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் நம்ம பயப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ உங்களோட பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஃபியூ வேர்ட்ஸாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக ஃபைனலாக வந்து கொடுப்பீங்க. ஸோ அந்த வார்த்தைகளால் ஒரு மிகப்பெரிய டிசிஷன்ஸை கூட மற்றவங்களால் உருவாக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு இன்டலெக்சுவல் மைண்டை வந்து வெளிப்படுத்தக்கூடிய விதமாக உங்களுடைய கட் ஃபீலிங்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ளே என்ன சொல்லுதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஆக்ஷன்ஸையும் வெளிப்படுத்துவீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய எனர்ஜியின் வெளிப்பாடாக இருக்கும். உங்களுடைய எனர்ஜி எப்போவுமே உங்களை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வந்து பேசுகிற மாதிரியும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக யோசிக்கிற மாதிரியும் தான் உங்களை புஷ் பண்ணும் இந்த மாதம். ஸோ அப்போ இந்த மாதம் உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டான மாதமாக இருக்கும். நீங்கள் சில முக்கியமான டிசிஷன்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு. ஸோ இதுதான் உங்களோட எனர்ஜி லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். கும்பராசி நீங்கள் இந்த மாதம் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபரோ இல்லை உறவுகளோ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸோ இவங்களோட நீங்கள் அகைன் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அவங்க வந்து உங்களை ரீச் பண்ணுறாங்க அப்படின்ற போது ஸோ அவங்கக்கிட்ட அகைன் நீங்கள் ரீகன்சிலேஷன் ரீயூனியன் தாராளமாக பண்ணலாம். இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் ஏற்பட்ட பசுமையான நினைவுகளை மட்டும் நீங்கள் நினச்சி பார்க்கணும், ரீகால் பண்ணணும். சந்தோஷமாக இருந்த தருணங்கள் யாருக்கிட்டையா இருந்தாலும் சந்தோஷமாக இருந்ததை மட்டும் ரீகால் பண்ணி பார்க்கணும். ஸோ இது ஒரு விதமான ஒரு மன அமைதியை கொடுக்கும். அண்ட் நீங்கள் அகைன் அந்த ஒரு சந்தோஷத்தை உருவாக்கிக்கிறதுக்கும் அது ஒரு சப்போர்ட்டிவாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ அப்போது சந்தோஷமான தருணங்கள், கோல்டன் மெமரிஸை பற்றி நீங்கள் நினச்சி பார்க்கணும். அண்ட் இந்த மாதம் ஏதாவது ரீகன்சிலேஷன் ரீயூனியன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான ப்ராசஸ் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. கும்பராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டாம்னா, இந்த மாதம் வந்து நீங்கள் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ மற்றவங்களை சஜஸ்ட் பண்ணுறது, அட்வைஸ் பண்ணுறது அது ஓகே, பட் நீங்கள் எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். இதுதான் ஃபைனல், இதுதான் இப்படி தான் இருக்கும் இது அப்படின்ற எந்த ஒரு முடிவான மனநிலைக்கும் வர வேண்டாம். அதே மாதிரி புதிய வகையிலான ஒரு கான்வர்சேஷன்ஸ்லாம் வந்து மேற்கொள்ள வேண்டாம். யாருக்கிட்டையும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அண்ட் புதிய காரியங்களை பற்றின பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பழைய விஷயங்களை பற்றி பேசலாம், புதிய விஷயங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை தவிர்த்துறது நல்லது. ஸோ இதுதான் முடிவு, இதுதான் கிளாரிட்டி, இதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் வந்து உறுதிப்படுத்திக்க வேண்டாம். கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறதுனால அதனால் இதுதான் முடிவு அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு இருக்கு. கும்பராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன கலர்ஸை யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த grey colour and light red colour, yellow colour இந்த மூணு கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மூணு கலர்ஸ் ரேண்டமாக யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு உங்களுடைய வேலை, தொழில், உங்களுடைய ஃபேமிலியில் உங்களுடைய அந்த ஆதிக்கம் வந்து அதிகமாக உங்களால் செலுத்த முடியும். அண்ட் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விதமான சக்ஸஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மூணு கலர்ஸ் ரேண்டமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். கிரே, ரெட், எல்லோ இந்த மூணு கலர்ஸையும் டெய்லி உங்களுடைய ட்ரெஸ் கலர்ஸ்லேயோ இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இந்த மாதிரி நீங்கள் இந்த கலர்ஸை வந்து யூஸ் பண்ணும் போது கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கும்பராசி இந்த அக்டோபர் மாதத்திற்கான உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழல் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்ற உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து தெரிய வரும். அந்த புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்படும். ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இமோஷன்ஸ் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும், உண்மையாக நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கும் அதற்கான ஒரு சூழலும் உங்களுக்கு அமையும். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கிறதுக்கான ஒரு சில தருணங்கள் இந்த மாதம் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்கு. கும்பராசி உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுடைய பணம் ரீதியான, பொருள் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்கள்ல கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ கஷ்டப்படாமல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிடலாம், இல்லை ஈஸியாக ஒர்க் பண்ணிடலாம், அப்போ நம்மளுக்கு அந்த பணம் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்காது. நீங்கள் அதற்காக கஷ்டப்பட்டாதான். இப்போ உங்களுக்கு ஒரு சர்டன் அமௌண்ட்டு வேணும், இந்த ப்ராஃபிட் எனக்கு எடுக்கணும், இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கிடைக்கணும், இன்சென்டிவ் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் அப்படின்னா அதற்காக கண்டிப்பாக நீங்கள் கடுமையாக கஷ்டப்படணும் அப்படின்னு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நிறைவாக அந்த பணம் சார்ந்த பொருள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். அது ஒரு கன்ஃபர்மேஷன் தான் வருது. ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். ஆனால் இந்த மாதம் அதற்கான கஷ்டம் நீங்கள் படணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அக்டோபர் மாதத்திற்கு உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கும் கும்பராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நிச்சயமாக அந்த வளர்ச்சி நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. ஸோ ஒரு பொசிஷன்லேருந்து இன்னொரு பொசிஷனுக்கு போகிறது, பிஸ்னஸ் கூட ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு டெவலப் ஆகிறது, கண்டிப்பாக இந்த டெவலப்மெண்ட்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ், க்ரோத் எல்லாம் இருக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி உங்களுடைய தொழில் போகிறத நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேலை நல்ல ஒரு வேலையில நல்ல ஒரு பேர் எடுப்பீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. கும்பராசியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சருக்கான விஷயங்கள் உங்களுக்கு தென்படும். ஸோ நீங்கள் பண்ண விஷயங்கள் ஃப்யூச்சரில் நல்லதாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த இண்டிபெண்ட்டான வாழ்க்கைக்கு இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக அது சப்போர்ட்டிவாக இருக்கும்ன்றத உங்களுக்கு வந்து தெரிய வரும். அப்போது ஃப்யூச்சரை நோக்கி நீங்கள் எந்த மாதிரியான ஒரு காரியங்கள் அடியெடுத்து வச்சாலும் இந்த மாதம் அது உங்களுக்கு ஃபுல்ஃபில்மெண்ட்டாகவும் இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பண ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மற்ற விஷயம் ப்ராக்டிக்கலாகவும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இந்த மாதம் நீங்கள் படிப்பில் எந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு ஈடுபாடோட கடின உழைப்பை போடுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உருவாகும் அப்படின்னு இருக்கு. கும்பராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப அமைதியான மாதமாக இருக்கும். கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஓடி ஓடி உழைச்சவங்களுக்கு கூட இந்த மாதம் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. மன ரீதியாக ஒரு பிரச்சனையில் மாட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் அதுலேருந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த ராசியில் இருக்கவங்க ஹார்ட் சர்ஜரி ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரெக்கவர் ஆகும். அந்த ரணம்லாம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் ஹார்ட் சக்ரா மெடிடேஷன் பண்ணும் போதும் உங்களுக்கு மனம் ரீதியான பாதிப்புகள்ல இருந்தும் நீங்கள் வெளியேறுவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ கும்பராசி உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கும்பராசி நீங்கள் பரசுராமரை வழிபடணும்.
பரசுராம தேவரை வழிபடணும். இவரை வழிபடுறதுனால இந்த மாதம் உங்களுக்கு டீச்சிங் எபிலிட்டி நல்லா இருக்கும். அதாவது நீங்கள் அதாவது ப்ரொஃபஷன் வைஸ் நீங்கள் டீச்சராக இருக்கணும் இல்லை, நீங்கள் அனுபவம் ரீதியாகவும் வயது ரீதியாகவும் நீங்கள் சொல்லக்கூடிய சஜஸ்ட் பண்ணக்கூடியது மற்றவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி உங்களோட எனர்ஜியில் நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன அட்வைஸ் டைரக்ஷன்ஸ் காட்டினாலும் சஜஷன் கொடுத்தாலும் அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். டிசிஷன் நீங்கள் மேக் பண்ணி கொடுக்கறதும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த எபிலிட்டிலாம் உங்களுக்கு நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு இருக்குது. அண்ட் ஜஸ்டிஸோட நீங்களும் நடந்துப்பீங்க, உங்களுக்கான ஜஸ்டிஸும் கிடைக்கும், உங்களுக்கான அந்த நியாயமும் வந்து கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில்ஸ் எல்லாம் நல்லா டெவலப் ஆகும். மற்ற விஷயங்களை நீங்கள் ஸ்கில்டாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஹாபீஸ், ஒரு சில ஹாபீஸ் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஸ்கில்டாக இருக்கிறீங்க அப்படின்ற போது அதில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நடக்கும். அண்ட் அதுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த பரசுராமரை நீங்கள் வழிபடும் போது அப்படின்றது. உங்களுடைய எல்லா போராட்டத்திற்கு பின்னாடியும் ஒரு அமைதியான வாழ்க்கை இருக்குன்றத நீங்கள் உணர்வு பூர்வமாகவும் செயல்முறையிலையும் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அதற்கும் இந்த பரசுராமர் வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. கும்பராசி உங்களுக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த அக்டோபர் மாதத்துக்கு நம்ம பார்த்தோம். அண்ட் உங்களுக்கான கடவுள் வழிபாடையும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் இந்த மாதத்திற்கு உங்களுக்கான வேண்டுதல்களை தாராளமாக பதிவிடுங்க. உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறத்துக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.